Vande Mataram.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையிடம் அமைச்சர் மகன் அளப்பறை, இணையத்தில் வைரலாகும் வீடியோ, கை கழுவுகிறதா அதிமுக-கறார் காட்டிய அண்ணாமலை. கடந்த தேர்தல்களில் அண்ணாமலைக்கு கசப்பான உணர்வுகள் ஏற்பட்டதா? இப்பொழுதும் வந்து அதே மாதிரியான கசப்பான உணர்வை அண்ணாமலை அவர்கள் அனுபவிக்கின்றாரா? நேற்று பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது அதிமுக இடத்துல கறார் காட்டியிருக்கின்றார். நாங்க எப்படி அதிமுக வெற்றிக்கு உழைக்கிறோமோ அதே மாதிரி அதிமுகவினரும் பாஜக வெற்றிக்கு உழைப்பார்கள் என்று நம்புகின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஏன் இந்த நிலைப்பாடு? அதிமுக பாஜகவுடன் இணக்கமா இல்லையா? எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கின்றார்களே, அது நிஜமாகிறதா அரசியல் களத்தில்? அதையும் பார்க்கணும். அதற்கு முன்பாக அமைச்சர் மகனுடைய அளப்பறையை பார்த்துடலாம். அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
The gold medal goes to Royal Pudukkottai Sports Club of Praveen Jagan, VV LL and Aaron Banerjee.
யார் இவரு? இவர் டிஆர்பி ராஜாவுடைய மகன். ஏற்கனவே இந்த வீடியோவை நான் உங்களுக்கு தந்தேன். ஆனா இந்த அமைச்சர் பெயரை மட்டும் நான் கொஞ்சம் மாத்தி சொல்லி போட்டேன். அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா டிஆர்பி ராஜாவுடைய மகன் தான், வாய் தவறி தான் வந்துருச்சு. ஆனா நம்முடைய நண்பர்களை பொறுத்த வரைக்கும் எட்டியப்பனுக்கு வயதாகி போய்விட்டது, அதனால தான் இந்த மாதிரி மாத்தி மாத்தி சொல்றாரு அப்படின்னு சில பேரும், ஐயா செய்திகளை ஒழுங்கா பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சில பேரும், அவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மகன் அல்ல, டிஆர்பி ராஜா மகன் என்று எல்லோரும் சுட்டி காட்டினீங்க. பேசுகின்ற பதட்டத்துல கொஞ்சம் தவற விட்டுட்டேன். ஆனா எதற்காக அண்ணாமலை இடத்துல டிஆர்பி ராஜாவுடைய மகன் வந்து பதக்கம் பெற மறுக்கிறாரு அப்படின்னு கொஞ்சம் தேடி பார்க்கின்ற பொழுது, அண்ணாமலை வந்து இயல்பாகவே டிஆர்பி ராஜாவுக்கு எதிராக, டிஆர் பாலுக்கு எதிராக அரசியல் களத்துல ஸ்ட்ராங்கா நிற்கக்கூடியவர். அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டுல டிஆர் பாலு அவர்களே அதிர்ந்து போய் அண்ணாமலை மீது மானநஷ்ட வழக்கு போட்டிருக்கிறாரு. சைதாப்பேட்டை கோர்ட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி டிஆர் பாலு அவர்களுடைய கண்ணுல விரல விட்டு ஆட்டுகின்ற அண்ணாமலை கையில போய் பதக்கம் வாங்குவாரா? நம்ம டிஆர் பாலு அவர்களா இருக்கலாம், டிஆர்பி ராஜாவாக இருக்கலாம், இரண்டு பேரும் போய் அண்ணாமலையால நாங்க படுகின்ற கஷ்டம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அண்ணாமலையால தான் திமுகவுக்கு அழிவு காலமே பிறக்க போது, அந்த ஆளை எதிர்கொள்வது ரொம்பவே கஷ்டமா இருக்கிறது அப்படின்னு வந்து டிஆர்பி ராஜாவும் டிஆர் பாலு அவர்களும் போய் குடும்பத்துல புலம்பி இருப்பாங்க. இதை பார்த்த பிஞ்சு நஞ்சில அண்ணாமலை பற்றி ஒரு நஞ்சு வளர்ந்து போச்சு. எதிர்மறையான சிந்தனையை தவிர அண்ணாமலை இடத்துல இருந்து எதற்காக பதக்கத்தை வேணான்னு சொல்லணும்?
அண்ணாமலை என்ன ஊழல்வாதியா? அவங்க பள்ளிக்கூட நிர்வாகமே வந்து அண்ணாமலை அழைத்திருக்கின்றார்கள். அப்படின்னா உழைப்பால் உயர்ந்தவராக அண்ணாமலை இருக்கின்றார். அவரு மாணவர்களுக்கு முன் உதாரணமா இருப்பார். அவரை கூப்பிட்டு பதக்கத்தை கொடுத்தோம்னா நிச்சயமாக அண்ணாமலை மாதிரி நிறைய பேர் வரணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்கன்றதுக்காக தான் அண்ணாமலை அழைச்சிருக்கின்றார்கள். அண்ணாமலை ஐபிஎஸ் ஸ்போர்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திறன் கொண்டவர், உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படியாப்பட்ட நபர் தான் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ்ல பதக்கம் வாங்கினவங்களுக்கு பதக்கம் வழங்குவதற்கான சரியான ஆளா இருக்கும். அரசியல் உலகத்திலும் ஃபேமஸா இருக்கிறாரு. அதை தாண்டி கல்வியிலும் சிறந்திருக்கின்றார், நிர்வாகத்திலும் சரி அதிகாரியாகவும் மிளிர்ந்திருக்கின்றார். கர்நாடகாவில் சிங்கம் என்று பெயர் எடுத்திருக்கின்றார். தமிழ்நாட்டை தாண்டி ஒரு தமிழன் மிகப்பெரிய பெருமை பெற்றிருப்பது அண்ணாமலை தான். இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் அண்ணாமலைக்கு பின்னாடி இருக்குது. இதெல்லாம் மாணவர்களுக்கு ஊக்கம் தரும். அதனால அண்ணாமலையை கூப்பிட்டு பதக்கம் கொடுப்போம் அப்படின்றதுக்காக தான் அந்த பள்ளி நிர்வாகமே முடிவெடுத்திருக்கிறது. அண்ணாமலை பற்றியான பாசிட்டிவான பக்கங்களை பார்க்காத இந்த பையன் குடும்பத்துல அண்ணாமலை பற்றி தவறான செய்திகளை சொல்லுவதை கேட்டு கேட்டு சில தவறான முன்முடிவுக்கு வந்து மேடையில ஏறி அண்ணாமலை கிட்ட பதக்கத்தை வாங்கல. அண்ணாமலை கிட்ட பதக்கத்தை வாங்க விரும்பலன்னா அழகா அவரு மறுத்துட்டு இருக்கலாம். அவங்க அப்பா டெல்லி வரைக்கும் இன்ஃபுளுன்ஸ் கொண்டவர், தப்பா சொல்லிட்டு அவங்க தாத்தா டெல்லி வரைக்கும் இன்ஃபுளுன்ஸ் கொண்டவர், கட்சியில பொருளாளராக இருக்கிறாரு. அவங்களுடைய தந்தையாரை பொறுத்த வரைக்கும் தொழில்துறை அமைச்சராக இருக்கின்றாரு. அவரும் திமுக தலைமையிடத்துல ரொம்பவே நெருக்கமா இருக்கின்றாரு. இந்த பையனை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கூட மேடையில ஏறி நான் பதக்கம் வாங்க மாட்டேன் அப்படின்னு கூட சொல்லிவிட்டு இருக்கலாம். ஆனா மேடையில ஏறி அண்ணாமலை கிட்ட பதக்கம் வாங்காம அண்ணாமலை எதற்காக புறக்கணிக்க வேண்டும் என்று நமக்கு தெரியல. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த பையன் பதக்கம் பெறலனா கூட பரவாயில்லப்பா, நல்லா இருந்தா போதும் அப்படின்னு அவர் ஜென்டில்மேன் மாதிரி அப்படியே கடந்து போயிட்டாரு. ஏன்னா அந்த பையனுக்கும் அண்ணாமலைக்கும் வயது வித்தியாசம் ஏகப்பட்டவை, அனுபவங்களும் அதிகம். அந்த பையனுக்கு என்ன புரிதல் இருக்குதோ அதன் அடிப்படையில் அவன் வந்து பாத்தீங்கன்னா பதக்கத்தை வேணான்னு சொல்லிட்டான். பொது வழியில் அண்ணாமலை அவர்கள் டிஆர்பி ராஜா மகன் நடந்து கொண்டது தொடர்பாக அவர் சொல்லுகின்ற பொழுது யார் கையில பதக்கம் வாங்கணும் வாங்கக்கூடாது என்பது அவருடைய விருப்பம், அதை நாம முடிவு பண்ண முடியாது அப்படின்னு தெளிவுபடுத்தி விட்டார். ஆனா இது அரசியல் களத்துல ரொம்பவே எதிரொலிக்கிறது. சின்ன குழந்தைக்கு கூட தெரியுது அண்ணாமலை எந்த அளவுக்கு கூமுட்டை என்று அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட பதக்கம் வாங்காத விஷயத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். திராவிடத்துக்கு அண்ணாமலைக்கு எதிராக ஏதாவது ஒரு செய்தி கிடைச்சா போதுமே, அதை பெருசுபடுத்துவாங்களே. அப்படிதான் ஏற்கனவே ஆளுநர்கிட்ட நான் பட்டம் பெற மாட்டேன் அப்படின்னு ஜீன் ஜோசப் அவர்கள் கோழி ராஜனா, ஆமா, கோயில் பணத்தை எடுத்து கொள்ளை அடிச்சு கார் வாங்கின அந்த கோழிராஜனுடைய மனைவி ஜீன் ஜோசப் அவர்கள் ஆளுநர் இடத்துல நான் பட்டம் பெற மாட்டேன் என்று சொன்னதை வச்சு ஆளுநரை ஏகப்பட்டவையாக கலாய்த்து தள்ளுனாங்க. ஸோ திராவிடத்தை பொறுத்த வரைக்கும் எங்கே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் இருக்காது.
தனக்கு சிம்ம சொப்பனமா இருக்காங்களா, தன்னை ஓச்சிருவாங்க என்று நினைக்கிறாங்களா? அப்போ வீட்லயும் போய் புலம்புவாங்க போல் இருக்குது, கட்சி தலைமை கிட்டையும் போய் புலம்புவாங்க போல் இருக்குது. அப்படின்னா அவங்கள எந்த தருணத்துல அவமானப்படுத்தலாம், எப்படா வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க போல இருக்குது. அதனால தான் அண்ணாமலையும் சரி ஆளுநரையும் சரி திமுக கூட்டமானது இப்படி திட்டமிட்டு அவமதிக்கிறது. ஸோ டிஆர்பி ராஜா மகன் பட்டம் பெறவில்லை என்றால் அவருக்கு தான் அது வந்து நஷ்டம், நமக்கு நஷ்டம் கிடையாது. ஸோ இந்த பதக்கத்தை அவர் கழுத்துல போட்டிருந்தா வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையன் பெருமைப்பட்டிருப்பான். எவ்வளோ பெரிய ஆளுமை தெரியுமா, எவ்வளோ கீழிருந்து வந்தவர் தெரியுமா, விவசாயத்தை செஞ்சு படித்து முன்னேறதெல்லாம் சாதாரண விஷயமா? நாங்களாம் சில்வர் வித்து பான், நாங்கள் வெள்ளித்தட்டிலே சாப்பிட்டவங்க. ஆனால் எங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. ஆனால் அவ்வளோ கஷ்டத்துலேருந்து வந்த ஒரு பெரிய மனுஷங்கிட்ட பதக்கம் பெறாமல் போயிட்டுமே அப்படின்னு அந்த பையனும் எதிர்காலத்தில் சிந்திக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லையா, எப்பேற்பட்ட மேம்பட்ட மனிதன் அவன். நம்ம நாட்டில் மட்டுமே உழப்புற ஆள் கிடையாது. அவன் இங்கிலாந்து போயிருக்கான், அமெரிக்கா போயிருக்கான், அங்கெல்லாம் போய் படிச்சிருக்கிறான். அது மட்டும் இல்லை, நம்ம நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம் மற்றும் பாரதத்தினுடைய பெருமையெல்லாம் வந்து UAE போன்ற அரபு நாடுகள்லாம் போய் பேசியிருக்கிறான். ஸோ குண்டு செட்டில் குதிரை ஓட்டணும்னா இருந்தால் கூட பரவாயில்ல, உலகத்தையே சுற்றுன ஒரு நல்ல மனிதன்கிட்ட போய் பதக்கம் வாங்கலையே அப்படின்றது எல்லோருடைய கருத்தாக இருக்கும். எதிர்காலத்தில் டிஆர்பி ராஜா மகனுக்கு எடுத்து சொல்லுவாங்க, அப்போ புரிந்து கொள்வார், சே மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் நாம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணுங்க. தொடர்ந்து இந்த பள்ளி விழாவை முடித்துவிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளிக்கின்றார். அந்த பேட்டியை நீங்க ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்க.
அதே போல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அதிமுக தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு மாற்றாந்தாய் கட்சியா பார்க்க மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நாங்க உயிரை கொடுத்து எங்களுடைய தலைவர்கள் சொன்ன பிறகு நாங்க உயிரை கொடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும், அதுல முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு எப்படி உயிரை கொடுத்து நாங்க உழைக்க போறோமோ அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமை மிகுந்த தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சி எங்க நிக்குதோ அவர்களை நம்ம ஜெயிக்க வைக்கணும். அதுதான் பரஸ்பரம் ஒரு அண்ணன் தம்பிக்கான மரியாதை, அக்கா தங்கச்சிக்கான மரியாதை. பாரதிய ஜனதா கட்சி இங்க நிக்குதா, அங்க நிக்குதா, நிறைய நிக்குதா, கம்மியா நிக்குதா, அது தலைவர்கள் முடிவு செஞ்சுக்குவாங்க. எப்படி நாங்கள் உயிரை கொடுத்து எங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவை ஜெயிக்க வைக்க போறோமோ அதே போல அதிமுகவுடைய தலைவர்கள் தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க வைப்பாங்க நம்பிக்கை இருக்கணும். இன்னைக்கு நாங்கள் அதை செய்ய போகின்றோம். எல்லோரும் இணைந்து மாற்றாந்தாய் இவங்க வேற நாம வேறன்னு பார்க்காம இது முழு கை, இதுல பலமா யார் இருக்கும் பலம் இல்லாம யார் இருக்கும் முக்கியம் கிடையாது. முதலமைச்சராக அமர வைக்கணும்னா எல்லாரும் ஜெயிச்சா தான் முதலமைச்சராக வரணும். அத்தனை இடத்திலும் ஒரு வலிமையான போட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லா இடத்திலும் 234 தொகுதியிலும் நம்முடைய வேட்பாளர்கள் ஜெயிச்சா தான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் நாட்கள் அமர வைக்க முடியும். அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர்கள் சில பேர் சொன்னீங்க, மரியாதைக்குரிய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்கும் அந்த களத்துல கடுமையாக பாடுபடுவார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அண்ணாமலை என்ன சொல்றாரு? நாங்க அதிமுக வெற்றிக்காக உயிரை கொடுத்து வேலை பார்க்க போறோம், அதே மாதிரி அதிமுக தொண்டர்களும் உயிரை கொடுத்து வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப பேசினதையே பேசிட்டு இருப்பாரு. அண்ணாமலைக்கு எங்கிருந்து தகவல் போனதுன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போறாரு. அப்படி பிரச்சாரத்துக்கு போகின்ற பொழுது பிரச்சாரத்துல வந்து அதிமுக பாஜக நிர்வாகிகளுக்கு இடையில இணக்கம் இல்லையா, இல்ல புறக்கணிப்பு இருக்கிறதா? அதிமுக தொண்டர்களுக்கும் பாஜக தொண்டர்களுக்கும் இடையில இன்னும் மன வருத்தம் இருக்கிறதா? மன கசப்பு இருக்கிறதா? அதை தான் அண்ணாமலை கிட்ட வந்து பகிர்ந்து கொண்டார்களா? அதனாலதான் வந்து அண்ணாமலை ஆடா நாங்க எல்லாவற்றையும் மறந்துட்டோம்பா, அதிமுக வெற்றி பெற செய்ய வேண்டும், அதாங்க எங்களோட நோக்கம், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கணும்பா, அதுதான்பா எங்களுடைய குறிக்கோள், எங்க தலைமையிலிருந்து சொல்லிட்டாங்க, நாங்க உயிரை கொடுத்து வேலை பார்க்க போறோம், அதே மாதிரி எங்க தொகுதியிலும் வந்து அதிமுக வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரா? ஆனா அதிமுகவுடைய வரலாறு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்ன விஷயத்தை இங்க எடுத்துக்காட்ட நான் விரும்புகின்றேன். ஏன்னா அதிமுக மீது என்னைக்கும் அண்ணாமலைக்கு நம்பிக்கை இல்லை. கூட்டணி வேண்டாம் என்று சொன்னவர் தான் அண்ணாமலை. ஆனாலும் இன்னைக்கு தலைமை நிர்பந்தத்தின் காரணமாக அதிமுகவுக்காக வேலை பார்க்க போறாரு. ஆனா தலைமை சொல்லிட்டா உண்மையாகவே பாஜக இருக்கிறவங்க உயிரை கொடுத்து வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரிதான் அதிமுகவிலும் திருமாவளவன் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறாரு. அப்படி கூட்டணி வைக்கின்ற போது திருமாவளவன் அவர்கள் வந்து பொதுவெளியில போட்டு உடைச்ச உண்மை என்ன தெரியுமா? எப்போது உடைச்சார் தெரியுமா? திமுகவுடன் கூட்டணி வச்சு அந்த தேர்தலில் தோல்வி கண்ட பிறகு திருமாவளவன் அவர்கள் சொன்னாரு, என்னுடைய தோல்விக்கோ என் கட்சிக்காரன் தோல்விக்கோ திமுக தான் காரணம்னு சொன்னார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைமை நெருக்கமா இருக்குது நம்முடன், ஆனா தொண்டர்களும் நிர்வாகிகளும் திருமாவளவனுடன் நெருக்கமா இல்லை, அவங்க கட்சியுடன் நெருக்கமா இல்லை. ஆனா ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அதிமுகவினரை கூப்பிடுவாங்க, திருமாவளவன் அவர்கள் நம்முடன் கூட்டணி வச்சுட்டாரு, அதனால நாம ஜெயிக்கிறோமோ இல்லையோ திருமாவளவனும் அவருடைய ஆதரவாளர்களும் வெற்றி பெற வேண்டும், அதற்கான வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதிமுகவில் ஜெயலலிதா சொல்லிட்ட பிறகு அதிமுக தொண்டர்கள் தட்டவே மாட்டாங்க. விசிகா பட்டியல் இனத்தோருக்கான கட்சி, நம்ம எல்லா இடத்துக்கும் கூட்டம் போக முடியாது. அதனால ஓபிசி இருக்கின்ற இடத்துக்கு திருமாவளவன் அவர்களை அழைத்து சென்றோம் என்றால் ஓபிசிகள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற எண்ணமெல்லாம் இல்லை. நம்மளை பிரச்சாரத்துக்கு எங்க வேணாலும் கூட்டு போவாங்க அதிமுகவில். ஆனால் திமுகவில் அப்படி கிடையாது. பட்டியல் இனத்தவர் எங்க இருக்கின்றார்களோ, எங்கே வாக்கு சேகரிக்க போறாங்களோ திமுகவினர் அங்க மட்டும் கூட்டு போவாங்க. ஆனா அதிமுக அந்த பிரச்சனை கிடையாது. எங்க வேணாலும் கூட்டு போவாங்க, எங்க வேணாலும் பிரச்சாரத்துக்கு அழைப்பாங்க, எங்க வேணாலும் போய் பேசலாம். ரெண்டாவது, அதிமுக தொண்டர்கள் வேற, விசிக தொண்டர்கள் வேற என்ற பாகுபாடே இருக்காது. அவ்வளோ ஒற்றுமையாக அதிமுக காரங்க வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி வேலை பார்த்ததுனால தான் நாங்கள் வெற்றி பெற்றோம். ஆனால் திமுகக்குள்ள அந்த சாதிய பாகுபாடு இருக்கிறது, அந்த ஏற்றத்தாழ்வு இருக்குது, நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்குது. ஆனால் அதிமுகக்குள்ள அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னு திருமாவளவன் சொன்னார். ஸோ அதிமுக இருக்கிறவங்க சொன்னா கூட அது தப்பா போயிடும். ஆனால் கூட்டணி போட்டு விட்டார்கள் என்றால் அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு இணக்கமாக வேலை பார்ப்பாங்க. தலைமை சொல்லவே தேவையில்லைங்க. கூட்டணிக்கு முன்பாக ஏகப்பட்ட கருத்து முரண்பாடு இருக்கலாம். ஆனா கூட்டணின்னு வந்துட்ட பிறகு அவங்க தோத்தாலும் சரி, நம்ம தோத்தாலும் சரி, தோல்வி தோல்விதான். நாம ஆட்சி கட்டலுக்கு வர முடியாது. அதனால எப்பவுமே சரி, பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, மற்ற கட்சிகள் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைமையானது இணக்கமாக தான் வேலை பார்க்கும். 2021 தோத்துட்ட பிறகு கூட எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, சாமி பன்னீர்செல்வத்தினால தான்ப்பா நம்ம தோத்தோம், உள்ளடி வேலையில இறங்கிட்டாருப்பா அப்படின்னு சொன்னாரே கண்டி பாஜகவில் தோத்தோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆனா அதிமுகவில் அப்படி சொல்லவே இல்லையான்னு கேட்டீங்கன்னா, சில இடங்கள்ல சில அதிருப்தியாளர்கள் வந்து பாஜக வெறுப்பாளர்கள் அதிமுக இருப்பாங்க இல்லையா, அவங்க சொன்னாங்க. ஆனா அது அதிமுகவுடைய கருத்து கிடையாது. ஸோ தமிழகம் முழுவதும் எல்லா இடத்திலும் சரி அதிமுக பாஜக இணக்கமாக தான் வேலை செய்கின்றார்கள். ஆனால் சில பாஜகவில் இருக்கக்கூடியவங்களும் வந்து அதிமுகவுடன் இணக்கமாக போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஒருவேளை சாதி அழுத்தமாக இருக்கலாம், இல்லை பன்னீர் ஆதரவாளர்களாக இருக்கலாம், இல்லை சசிகலா ஆதரவாளராக இருக்கலாம், டிடிவி ஆதரவாளராக இருக்கலாம். ஆனால் அண்ணாமலை சொல்லிட்டாரு, பாஜக முடிவெடுத்துட்டு விட்டதே அப்படின்னு இருப்பதனால அதிமுக இணக்கமாக போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அதனால் அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு முறை கூட்டணி இணைந்து விட்டார்கள் என்றால் ஆத்மாத்மா இருப்பாங்க. கூட்டணி இல்லை என்றால் எதிர்க்க வேண்டும் என்றால் வெளிப்படையாக எதிர்ப்பாங்க. இது அதிமுகவுடைய வரலாறு. அதனால அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தேகப்பட தேவையில்லை. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் அதிமுக கூட்டணி வேண்டாம் என்று சொன்னாரு, தன் தலைமையில் ஒரு கூட்டணி வேண்டும் என்று சொன்னாரு. அதையெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி தான் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்கக்கூடாது என்று நிர்பந்தம் பண்ணார் என்று சொன்ன விஷயமெல்லாம் இருக்குது. ஸோ அதிமுகவுடைய தலைமைக்கும் அண்ணாமலைக்கும் முரண்பாடு இருக்கலாம். ஆனால் அதிமுக தொண்டர்களுக்கும் பாஜக தொண்டர்களுக்கும் எங்கேயுமே முரண்பாடு இல்லை. நான் களத்தில் இருந்து நான் பார்த்துருக்கிறேன். ஸோ அவங்க தொண்டர்கள் அர்ப்பணிப்புடன் வேலை பார்த்தாங்கன்னா அதிமுக தொண்டர்களும் அர்ப்பணிப்புடன் வேலை பார்ப்பாங்க. ஸோ அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜகவை கை கழுவ வேண்டும் என்றெல்லாம் எண்ணம் கிடையாது. கூட்டணிக்குள்ளே இருந்துகிட்டு கூட்டணியை கருவறுத்து விடுவார்கள் என்ற சந்தேகம்லாம் படவே தேவையில்லை. அந்த சந்தேகம் அண்ணாமலைக்கு திடீரென ஏன் வந்ததுன்னு தெரியல. கட்சிக்குள்ளே இருக்கின்ற 2-3 பேர் வந்து அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, ஏப்பா இந்த இடத்துல அதிமுக ஒத்துழைப்பே தரலப்பா, அவன் அவங்க தலைவரை கொண்டாடிட்டு இருக்கான், நம்மளை கூப்பிட கூட இல்லைப்பா, கொடி கூட பிடிப்பதற்கு நம்மளை விட மாட்டாங்கப்பா அப்படின்னு ஏதாவது சின்ன சின்ன குற்றச்சாட்டுகள் இருக்கும். அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவும் ஒழுங்காக வேலை பார்ப்பாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு மறைமுகமாக வைக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக இருந்தாலும் சரி, அதிமுக பாஜக கூட்டணியை கண்டு பயந்து போயிருக்காங்க. எவனா ஒருத்தன் வார்த்தையை விட மாட்டானா, அதை பிடிச்சிக்கிட்டு அந்த கூட்டணியை உடைச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதனால நம்ம பேசுகின்ற பொழுது எதை வெளியில பேசணும், எதை உள்ளுக்குள்ளே பேசணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கருத்தை எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டே சொல்லிடலாம். எங்க ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புகார் தெரிவிக்கிறாங்க, நீங்க உங்க கட்சிக்காரங்கிட்ட பேசுங்க அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே சொல்லியிருக்கலாம். ஸோ இது வெளிப்படையாக சொல்ல வேண்டியது கிடையாது. இப்போ ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் நாளைக்குலேருந்து பார்த்தீங்களா அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் இணக்கமா இல்லை, தொண்டர்கள் மத்தியிலே அதிருப்தி இருக்கிறது, அண்ணாமலை வெளியே சொல்லிட்டார் பாருங்க, பார்த்தீங்களா அதிமுக காரங்க நாங்கள் உழைக்கிற மாதிரி உழைப்பாங்களா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்புறாரு பாருங்க. ஸோ முரண்பாடான கூட்டணி மக்கள் எப்படி ஆதரிப்பாங்க, தோக்கத்தான் போகுது அப்படின்னு திமுகவுக்கு அடிமையா போயிருக்கக்கூடிய ஊடகமானது திருச்சி திருச்சி வந்து பார்த்தீங்கன்னா பேசும். இது மறைவதற்கும் மீண்டும் அதிமுக பாஜக தொண்டர்களிடையே இணக்கம் ஏற்படுவதற்கும் இன்னும் ஒரு மாச காலம் ஆகும். அதனால சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் பொது வெளியில வேண்டாம், அதிமுக தலைமை கிட்டயோ பாஜக தலைமை கிட்டயோ பேசலாம் என்பதுல என்னுடைய கருத்து. உங்க கருத்து என்ன? நன்றி நண்பர்களே.